13 வருஷமா ஆச்சு. இப்போ அவன் இறந்து இன்னுமே கேஸ் முடியல. அந்த போலீஸுங்க கேஸை எடுக்க மாட்டேன்றாங்க. எப்போ போனாலும் இது பண்றாங்க, தள்ளி வச்சிட்டாங்க, தள்ளி வச்சிட்டாங்க, தள்ளி வச்சிட்டாங்கன்றாங்க.
ஆனா அவங்க போலீஸ் தரப்புல இருந்து இது மாதிரி நெஞ்சு வலி வந்துருச்சு, அதனாலதான் இறந்தாங்க.
அதெல்லாம் எங்ககிட்ட சொல்லவே இல்லையா சார். நாங்கள் பாடியே பார்க்கலன்றேனே, நாங்கள் பையனையே பார்க்கல. எங்கள் வீட்டுக்காரையே இட்டுன்னு வர சொன்னாங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வர சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரன் எடுத்துன்னு போனார். எடுத்துன்னு போகிறதுக்குள்ள அதுக்குள்ளே நாங்கள் ஜெயிலுக்கு இட்டுன்னு போயிட்டோம். வானா ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் கொடுங்க, நாங்கள் அங்கே கொடுத்துக்கிறோன்ட்டு அங்கேயும் அதே வாங்கிட்டாங்க.
இப்போ ஒரு மொபைல் காணாம போச்சு, மொபைல் இது பண்ணாரு அப்படின்னா அதற்கான கேஸ் போட்டு ஒரு 2 நாள் 3 நாள்.
அதுதான் நான் அப்போ அன்றைக்கி கூட அவர்கிட்ட சொன்னேன், சார் மொபைல் தானே சார், எவ்வளோ ஆனாலும் சரி சார், நான் எங்கே நான் கஷ்டப்படுறேன், நான் வேலை செய்கிற வீட்டில் கூட உங்களுக்கு கடன் எனக்கு நான் 5000 கையில் வச்சுருந்தேன் சார் அப்போ கூட.
இப்போ அவர் ஒரு இடத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்த்தாருல, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா, அவங்க கிட்ட நீங்க இந்த விஷயங்கள் சொன்னீங்களா?
அவங்ககிட்டயே அவன் கேட்டுல தானே சார் பார்ப்பான், அவன் கேட்டுல தானே கையெழுத்து போட போவான், கேட்டுல தானே என்ன பண்ணுவான்.
அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொன்னாங்க என்னன்னு தெரியல, இது மாதிரி சொல்கிறாங்க. அவரு கனகராஜெல்லாம் சொல்கிறாரு, இது மாதிரி பண்ணானா, இது மாதிரி செய்தானா, இட்டுன்னு போயிட்டாங்க ஐசேப்பில்.
ஆனா அவங்க 5 வருஷம் அவங்களோட பழகி இருக்காங்கல்ல உங்க பையனோட.
அவங்களும் ஒத்துழைச்சிட்டாங்களே சார். போலீஸுங்க தெரியுமா, போலீஸுக்கும் போலீஸுக்கும் இணைஞ்சிட்டாங்க. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம என் புள்ளி நாங்கள் பார்க்கவே இல்லைப்பா சார். 11ஆம் தேதி 8 மணிக்கு பார்த்தோம் சார். அதோட 16ஆம் தேதி தான் அவனை பணமாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
மறுபடியும் 16ஆம் தேதி தான் அவரை இதாக தான் பார்த்துறீங்க.